கோவிலில் பச்சிளம் குழந்தை கதறி கதறி கண்ணீர் விட்டு அழுவதை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ சொல்ல போகிற எல்லா விஷயமுமே உங்களுக்கானது தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம வைக்கிற வேண்டுதல் நிறைவேற போகுது அப்படிங்கிறத இந்த அறிகுறிகளை வச்சு நம்ம தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன அறிகுறி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாருக்குமே தினமுமே இறைவனை வணங்கும் பழக்கம் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே உண்மையான பக்தி இருக்கா, ஆழமான நம்பிக்கையோடு அந்த இறைவனை கும்பிடுறாங்களா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். பெரும்பாலானவர்களுக்கு இறைவன் நம்மளுடைய வேண்டுதலை கேட்கிறாரா இல்லையா அப்படிங்கிற சந்தேகமும் கேள்வியும் நிறையவே இருக்குது. நம்மளுடைய வேண்டுதலை அவர் ஏற்று அதை நிறைவேற்று அருள் செய்ய நினைக்கிறாரா இல்லையா அப்படின்னு நிறைய தடவை அந்த இறைவனையே பார்த்து நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். இப்படி பல கேள்விகள் எல்லார் மனதிலும் எழுந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி கேள்வி எழும் பொழுது நம்ம கோவில்லையோ அல்லது வீட்டிலேயோ இறைவனை வணங்கும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு நடக்குது அப்படின்னா வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு அர்த்தமாக அதை எடுத்துக்கலாம். அதை ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம். அது என்னென்ன அறிகுறி அப்படிங்கிறத இப்போ ஒன்றொன்னா தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் பார்த்தோன்னா இந்த விஷயங்களை நம்ம கவனிக்க தவறி இருப்போம். நம்ம மனம் குழப்பமாக இருக்கும்போது நம்ம சில விஷயங்களை கவனிக்க தவறி இருப்போம். சில நேரங்களில் இது நடக்காமல் கூட இருக்கலாம். அதுக்காக இறைவன் நம்ம வேண்டுதலை ஏற்கலை அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நம்மளை விட யாருக்கோ பெரிய பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக இறைவன் நிறைவேற்றிய பிறகு அதுக்கப்புறம் நம்ம வேண்டுதலை நிறைவேற்ற இறைவன் நினைக்கிறார் அப்படின்னு அர்த்தமாக அதை எடுத்துக்கணும். எப்போவுமே நம்பிக்கை இல்லாத தன்மையை நம்ம மனதில் வளர்த்துக்கவே கூடாது. அதே போல் வீட்டில் சாமி கும்பிடும் பொழுதோ அல்லது கோவிலில் போய் சாமி கும்பிடும் பொழுது நம்மளையும் அறியாமல் நம்ம கண்ணில் கண்ணீர் வந்தது அப்படின்னா நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு தான் முதல் அறிகுறியாக எடுத்துக்கணும். அது ஆனந்த கண்ணீராகவோ இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது மனபாரம் தாங்க முடியாமல் ஏற்படும் கண்ணீராகவும் இருக்கலாம். அது அவங்கவுங்க மனதில் உள்ள குறைகளை பொறுத்தது. சாதாரணமாக நிற்கும்போது நமக்குள் இருந்து அந்த கண்ணீர் பெருகி வந்தது அப்படின்னா இறைவன் நம்ம வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக புரிஞ்சுக்கலாம். அதே போல் சாமி கும்பிடும் பொழுது கடவுளிடம் நம்ம வேண்டுதலை சொல்லி முறையிடும் போதோ பள்ளி ஓசை வீட்டில் எழுந்ததோ அல்லது கோவிலில் எழுந்தது அப்படின்னா அது ஒரு நல்ல அறிகுறியாகவே எடுத்துக்கலாம். நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார், நம்ம விருப்பம் நிறைவேற ஆசி வழங்கிவிட்டார் அப்படிங்கிறத உணர்த்துவதாக தான் அந்த அர்த்தமாக எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம சாமி கும்பிட்டிருக்கும் பொழுது நம்ம வீட்டிலோ அல்லது கோவிலிலோ அல்லது வெளியில் எங்கேயாவது பச்சிளம் குழந்தை வீறிட்டு அழுவது அப்படிங்கிறது, அழுகிற சத்தம் கேட்டுது அப்படின்னா நம்ம கோரிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். இப்படி பலவிதமான அறிகுறிகள் இருக்குது. ஆனால் இந்த மூன்று முக்கிய அறிகுறிகள் ரொம்பவே முக்கியமான அறிகுறியாக எடுத்துக்கிட்டு நம்ம வேண்டுதலை இறைவன் செவிசாய்த்து விட்டார், அதற்கு ஆசிர்வாதம் வழங்கிவிட்டார் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, கோவிலில் விழுந்து வணங்கும் முறை என்ன? அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி விழுந்து வணங்கும் முறை என்ன அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதே போல் கோவிலில் எந்த இடத்துல கண்டிப்பாக நமஸ்காரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த நமஸ்காரம் அப்படிங்கிறது இரண்டு கால்களையும் நீட்டி தரையில் விழுந்து வணங்குவது தான் நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நமஸ்காரத்தில் ரெண்டு வகை இருக்குது. அதாவது ஆண்களுக்கு ஒரு விதம் அப்படின்னு, பெண்களுக்கு ஒரு விதம் அப்படின்னு இரு வகை நமஸ்காரம் இருப்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒன்று பார்த்தோன்னா சாஷ்டாங்க நமஸ்காரம். இதை ஆண்கள் தான் செய்யணும். ஆண்கள் தரையில் விழுந்து வணங்குவதை சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பெண்கள் தரையில் விழுந்து வணங்குவதை பஞ்சாங்க நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாஷ்டாங்க பஞ்சாங்க அப்படிங்கிறத என்னடா இது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும். சாஷ்டாங்கம் அப்படிங்கிறதுக்கு உடலில் 8 அங்கங்கள் அப்படின்னும், பஞ்சாங்கம் அப்படிங்கிறதுக்கு உடலில் இருக்கும் 5 அங்கங்கள் அப்படின்னும் பொருள்படுது. சாஷ்டாங்க நமஸ்காரத்தை ஆண்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும், பெண்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. அதே போல் உடலின் அங்கங்கள் அப்படின்னு சொல்லப்படும் கைகள், கால்கள், முழங்கால்கள், வயிறு, மார்பு, தலை அப்படிங்கிற 6 அங்கங்களும், அது மட்டுமல்ல ஏழாவதாக வாக்குலால் நம்ம சொல்லால் நம அப்படின்னு சொல்லி எட்டாவதாக மனதில் ஒருமைப்பாட்டோடு செயல்படும் நமஸ்காரத்துக்கு தான் சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. இது ஆண்கள் மட்டும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆண்கள் இந்த நமஸ்காரத்தை செய்யும் பொழுது அனைத்து செயல்களிலும் வெற்றி, அது மட்டுமல்ல மன உறுதியை அவங்க தாராளமாக பெற்றுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் பெண்கள் எப்படி செய்யணும் பார்த்தோன்னா பஞ்சாங்க நமஸ்காரம் தான் செய்யணும். பெண்களின் உடல் அங்கங்களான முழங்கால்கள், கைகள், உச்சந்தலை இந்த 3 அங்கங்களும், அது மட்டுமல்ல நான்காவதாக வாக்கினால் சொல்லினால் வணக்கத்தை சொல்லிக்கொண்டும், ஐந்தாவதாக மன ஒருமைப்பாட்டோடு செய்யப்படும் அந்த நமஸ்காரத்துக்கு தான் பஞ்சாங்க நமஸ்காரம் அப்படின்னு பெயர்படுது. இந்த பெண்கள் அப்படிங்கிறது வயிறு மற்றும் மார்பகங்கள் தரையில் எப்போவுமே படவே கூடாது அப்படின்னும், இந்த மாதிரி நமஸ்காரம் செய்வது தான் மிக மிக ஒரு புண்ணிய செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கோவிலில் எந்த இடத்தில் விழுந்து வணங்குவது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கோவில்லன்னு பார்த்தோன்னா எல்லா இடத்திலும் விழுந்து வணங்குவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். கோவிலில் எல்லா கோவில்களிலும் கொடி மரம் இருக்கும். அந்த கொடி மரத்திற்கு தான் விழுந்து வணங்குவது, நமஸ்காரம் செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கோவிலில் இறைவன் சக்தி ரூபமாக விளங்குகிறார் அப்படின்னும் அங்கு இருக்கும் சக்தியை பெற்றுக்கொள்ளும் தன்மையானது எல்லார் உடலிற்கும் இருப்பது கிடையாது. ஏன்னு பார்த்தோன்னா நமது மனமும் உடலும் அறிவும் சரிவர ஒத்துழைக்காதது தான் இதற்கு காரணம். மனக்குழப்பத்தோடு இருக்கும் பொழுது எல்லாருமே அதிகப்படியாக கோவிலுக்கு போவாங்க. அப்படி மனக்குழப்பத்தில் இருக்கும் பொழுது மனமும் அறிவும் நேர்மறை ஆற்றலும் சக்தியை பெறும் தன்மையை இழக்கிறது. அப்படிங்கிறதுனால முடிந்தவரை மன நிம்மதியோடு அமைதியோடு கோவிலுக்கு போய் கொடி மரத்துக்கிட்ட நமஸ்காரம் செய்து இறைவனை வேண்டிக் கொண்டால் நம்ம வேண்டுதலை நிச்சயமாக இறைவன் ஏற்றுக்கொள்வார். நமக்கு தேவையானதை என்ன என்பதை நம்மை படைத்த அந்த இறைவனுக்கு தெரியும் அப்படின்னு மனசார நம்பி இறைவனுக்கு நன்றியை சொல்லி வேண்டுதலை வைத்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.